மாமா, தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி வீட்டு விட்டெல்லாம் போயிடாதீங்க மாமா.
ஆண்டி உங்களை நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க.
நீங்க இல்லாம எனக்கு சாப்பாடு கூட இறங்கல. நீங்க மட்டும் வரலன்னா நான் போய் சேர்ந்திருப்பேன்.
என் அப்பாவுக்கு அடுத்து நான் உங்க மேலதான் அதிக ரெஸ்பெக்ட் வச்சிருக்கேன். ப்ளீஸ் அங்கிள், இனிமே வீட்டை விட்டு போகாதீங்க.
இந்த ஆள் பணம் கொடுக்கலாம் வீட்டுல ஆளை தூக்கிட்டு வந்தாரு. அவர் தான் உன்னை கடத்திட்டு போனாரா?
நான் ஒன்னும் அவரை கடத்தல, அவர் தான் என்ன தேடி வந்தார்.
இதுல மூணு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. நான் சேர்த்து வச்சிருந்த பென்ஷன் பணம் அது. எங்க அம்மா எனக்காக எழுதி வச்ச சொத்தை அடமானம் வச்சுதான் இந்த பணத்தை கொண்டு வந்து தர்றேன். மீதி பணத்தை மனோஜ் மாசம் மாசம் கட்டிடுவான். இப்போதைக்கு இவ்வளவுதான் நான் பணத்தை புரட்ட முடிஞ்சது. நாங்க பணத்தை கொடுத்துருவாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரணும் இல்லையா? என் பையன் மாசம் மாசம் பணத்தை கட்டிடுவான். அப்படி அவன் கட்டலைன்னா எனக்கு போன் பண்ணுங்க, நான் எப்படியாவது கட்டிடுறேன். நீங்க சொன்ன மாதிரி பணம் கட்ட லேட் ஆச்சுன்னா எங்க குடும்பத்துல யாரையும் தூக்கிடாதீங்க. அவங்களுக்கு யாருக்கும் எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது. அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அப்படியும் உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா நான் இங்கேயே இருந்துடுறேன். என் பையன் பணத்தை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன அனுப்புங்க.
என்ன பண்ணி இப்படி பண்ணிட்டு?
உங்களை அடகு வச்சுட்டு தான் நாங்கெல்லாம் நல்லா இருக்கணுமா?
நான் எத்தனையோ பேருக்கு படிப்புக்கும் கல்யாணத்துக்காகவும் கடன் கொடுத்துருக்கேன். அப்பாவால கட்ட முடியலன்னா அவங்க பசங்க தான் அந்த கடன் அடைப்பாங்க. சில பேர் எனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இது வரைக்கும் அப்பா வாங்கின கடனை பசங்க அடிச்சுதான் நான் பார்த்திருக்கேன். ஆனா முதல் தடவை பையன் வாங்கின கடன் அடைக்க ஒரு அப்பா படுற கஷ்டத்தை இன்னைக்கு தான் நான் பார்க்க. அவரோட சொத்தை அடமான வச்சு பணத்தை கொடுத்து என் குடும்பத்தை எதுவும் பண்ணிடாதீங்க, என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லும் போது என் மனசு என்ன உறுத்திருச்சு. ஒரு நிமிஷம் இப்படி ஒரு அப்பா இல்லையேன்னு எனக்கு தோணுச்சு. எனக்கும் கொஞ்சம் மனசாட்சி இருக்கு சார். இது எனக்கு உங்க அப்பா சைன் போட்டு கொடுத்த பத்திரம். இனிமே இந்த பணத்துக்கும் உங்க அப்பாவுக்கும் எந்த பொறுப்பும் இல்லை. இப்படி ஒரு நல்ல மனுஷனுக்காக நான் இன்னொரு முடிவுக்கு வந்திருக்கேன். மனோஜ், நீங்க வாங்கின பணத்துக்கு எனக்கு வட்டி கட்ட வேண்டாம். அசலை மட்டும் மாசம் மாசம் ஒரு லட்சம் கொடுத்துருங்க. மனோஜ், அதை கரெக்டா கட்டிடுவேன்னு நீங்களும் உங்க ஒய்ஃபும் இதுல சைன் பண்ணி கொடுங்க. அது போதும் எனக்கு.
என்னடா பாக்குற? அவர் தான் வட்டி கட்ட வேணாம்னு சொல்லிட்டாருல, அசலை மட்டும் கரெக்டா கட்டிடு, சைன் போட்டு கொடுத்துரு.
டேய், அவளை எதுக்குடா பாக்குற? அவ என்ன அவங்க அப்பா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்க போறாளா? அவளாலதான் உனக்கு இவ்ளோ பிரச்சனை எல்லாம். நீ சம்பாதிச்சு நீ தான் உன் கடனை அடைக்கணும். கையெழுத்த போடு.
இந்தாங்க,
நீங்களும் சைன் பண்ணுங்க. உங்க அப்பா நியாயமான ஆளா இருக்காரு. கொஞ்சமாவது அவர் மாதிரி நடந்துக்கோங்க. நான் வரேன் சார்.
ரொம்ப நன்றி சார். உண்மையிலேயே நீ ரொம்ப நல்ல மனுஷன் சார். இதுக்கு மேல அப்பா உனக்கா எதுவும் பண்ண முடியாது. உன் கடனை நீயே அடைச்சுக்கிறேன்னு அப்பாட்ட சொல்டா. சொல்டா.
நானே எப்படியாவது என் கடனை அடைச்சிடறேன்ப்பா. எனக்காக யாரும் எதுவும் பண்ண வேணாம்.
மனோஜ், அந்த பினான்சியர் வந்துட்டு போனதை நினைச்சு தானே ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
ஆமா ரோகிணி, கண்ணை திறந்து மூடுறதுக்குள்ள நிறைய கடன்ல மாட்டிக்கிட்டோம். இப்போ வழக்கத்தை விட நிறைய சம்பாதிச்சாகணும். நாம கண்டிப்பா வேற ஒரு பிசினஸ் பண்ணியே ஆகணும். ஏதாச்சும் ஐடியாஸ் இருந்தா சொல்லுங்களேன்.
பாஸ், ஷேர் மார்க்கெட் ட்ரை பண்ணலாமா?
ஏன், நான் மொத்தமா காலி ஆவறதுக்கா?
வேற பொட்டிக் ஷாப் மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா?
இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணா உடனே காசு கொட்டணும்.
அதுக்கு நீ பிச்சை தான் எடுக்கணும்.
பேசாம நம்ம ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணா என்ன?
ஆல்ரெடி வீட்ல ரெண்டு பேரும் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
வேற லெவல்ல ஒரு பிசினஸ் இருக்கு. அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி. ஸ்டார்ட் பண்ண உடனே மக்கள் நம்மள தேடி கூட்டம் கூட்டமா வருவாங்க. உட்கார்ந்த இடத்துலயே சம்பாதிக்கலாம். பேசாம ஒரு ஆசிரமம் ஆரம்பிச்சிட வேண்டியதானே? மக்கள் அவங்களுக்கு செலவு பண்ண கூட யோசிப்பாங்க. ஆனா சாமிக்கு சாமியாருக்கும் கொட்டி கொடுப்பாங்க, காணிக்கைய கொட்டி கொடுப்பாங்க.
நல்லா தான் இருக்கு. ஆனா அதுக்கு சாமியார் வேணுமே. அதுக்கு எங்க போறது?
அந்த சாமியாரே நீதான் ப்ரோ. மனோஜ்ன்ற உன் பேரை மனோஜானந்தா சுவாமிகள்னு மாத்திருவோம். உனக்கு கடவுள் அருள் இருக்கு, நீ சொன்னா பலிக்குன்னு ஒரு கதையை கட்டி விட்டுருவோம். அத நம்பி கூட்டமும் வரும், பணமும் வரும்ல.
சாமியார்னா பிரம்மச்சாரியா தானே இருக்கணும். ரோகிணி விட்டு பிரியணுமா?
பெரியற மாதிரி நடிச்சா போதும்.
மேடம், சந்தோஷ் சார் உங்க ஃபேமிலி லைஃப காலி பண்ண பாக்குறாரு.
நீங்களும் உங்க ஐடியாவும். மனோஜ், முதல்ல இருக்கிற இந்த ஷோரூம் பிசினஸை எப்படி டெவலப் பண்ணலாம்னு யோசிப்போம். ஒரு பிசினஸ ஒழுங்கா பண்ணாலே போதும். நமக்கு இப்பதான் இந்த பிசினஸே புரிய ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா பண்ணி நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிப்போம்.
கரெக்ட் ரோகிணி.
அங்கிள் இந்தாங்க, இது ஸ்கூல்ல கொடுத்தாங்க.
கிறிஸ் ஸ்கூல்ல டூர் கூட்டிட்டு போறாங்களா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்ட சொல்லி எழுதியிருக்காங்க.
மொத்த பணத்தை நானே கொடுத்துறேன், நீ போயிட்டு வர டூருக்கு.
பணம் அந்த அளவுக்கு உங்களுக்கு கொழுத்து போயிருக்கா? எங்க இருந்தோ வந்த இவன், இவனுக்கு எது கேட்டாலும் பண்ணி கொடுக்கறாங்க. இவன் பாட்டி இவனை இங்க கொண்டு வந்து விட்டதோட சரி, எங்க போய் தொலைஞ்சதுன்னே தெரியல. எனக்கு என்னமோ இவனால இந்த வீட்டுல பெரிய பிரச்சனையே வெடிக்க போதோன்னு தோணுது.
விஜயா கோவமா பேசினாலும் அதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு. அவன் டூர் போறதுக்கு பணமெல்லாம் கொடுங்க, அதையெல்லாம் நான் வேண்டாங்களே. மிஸ் அவங்க பாட்டி ஏன் நம்ம வீட்டுல விட்டு போனாங்க, ஏன் இவ்வளவு நாளா வராம இருக்காங்க, அவங்க திரும்பி வருவாங்களா இல்லையான்னு கூட தெரியல. ஆனா அவங்க பாட்டிக்கிட்ட பேசிதானே நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். அவனை பத்தி எந்த விவரமும் தெரியாம நம்ம வளர்த்தோம்னா நாளைக்கு வளர்ந்து வந்து கேள்வி கேட்டான்னா அதுக்கு நமக்கான பதில் இல்லை நம்மகிட்ட. அதனாலதான் சொல்றேன்.
நீ சொல்றதும் கரெக்ட் தான்ப்பா. கிறிஷோட எல்லா விஷயத்துலயும் எனக்கு ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே தான் இருக்கு. அவன் பாட்டி ஏதோ மறைக்கிறாங்களோன்னு தோணுதுப்பா. கிறிஷ் விஷயத்துல கொஞ்ச நாளாவே எனக்கு நிறைய சந்தேகம் வருது. கிறிஷை பத்தி அப்பா சந்தேகப்பட்டு சில விஷயம் சொன்னார்ல, அது அத்தனையும் கரெக்ட்னு எனக்கும் தோணுது. அப்பா சொன்ன விஷயங்கள்ல எனக்கும் சந்தேகமா தான் இருக்குது. இப்ப கிறிஷோட அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. கிறிஷுக்கும் அது தெரியும். ஆனா அவன் அம்மா இழந்த சோகம் அவன் முகத்துல தெரியவே இல்லை பாத்தியா? குழந்தைங்களுக்கு சில நேரத்துல அம்மாவோட ஞாபகம் வரும், அவங்கள நினைச்சு அழுவாங்க, சாப்பிடாம இருப்பாங்க. ஆனா கிறிஷ் அந்த மாதிரிலாம் இல்ல பாரேன். எப்பவும் போல ஜாலியா இருக்கிறான், எல்லார்கிட்டயும் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறான். ஏதோ அவன் அம்மா கூடவே இருக்கிற மாதிரிலாம் அவன் நடந்துக்கிறான்.